என்னுடைய ஆசீர்வாதம் என்னை நம்புற அத்தனை பேருக்கும் உண்டு.
நைட்டு தான்.
இன்னைக்கு தான் சாமி பௌர்ணமி, இன்னைக்கு தான். இன்னைக்கு சாயந்தரம் எட்டு ஒன்பது மணிக்கு தான் ஆரம்பிக்குதான். நைட்டு நைட்டு பன்னெண்டு ஒன்று சொன்னாங்க. நான் அந்த டைம்ல நான் அதை பொறுத்தா தான் நான் பார்க்க முடியும்.
ஐயா, ஐயா ஒன்பதே முக்காலுக்கு ஒன்பதே முக்காலுக்கு ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
ஐயா பதினோரு மணிக்குன்னா நம்ம தூங்கிடலாம். அப்ப எப்ப
சாமி கிரண்ட்ல உட்காந்து தெரியலாம் சாமி, ஏன்னா அதை பார்க்கலாமே. ஆ
நல்லா ஜீரணம் ஆகும்.
அவ்வளவுதான். அது அது இயற்கையா எப்படி நடக்கிறது தான். இப்போ ஒன்றும் இல்லை சாமி, புதுசாக கல்யாணம் பண்றாங்க, ஆணு பெண்ணு சேர்றாங்க. இது வந்து அசிங்கம், தூரம் போது தள்ளி வச்சிடறாங்க. அது முஸ்லீமை தள்ளி வைக்கிறாங்களா பாருங்க, சொல்லுங்க. தீட்டுன்றாங்க. என்ன பொம்பளை தள்ளி வச்சுக்கிறாங்களா? நம்ம பொம்பளை தள்ளி வச்சு போடு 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 போது வர வராது. என்ன சாமி இது முட்டாள்தனம்? அது இயற்கையா நடக்குது, அதை நாம ஏன் தடுக்கணும்? அது ஏன் நம்ம தப்புன்னு நினைச்சு அந்த நல்ல விட்டுரும் அது பாட்டுன்னு. எல் எல்லாம் அதான் சொன்னேன். இது உண்மையா சொல்ல போனா முன்னோர்கள் வந்து சொல்லி சொல்லி பயமுறுத்தி ஒழிச்சு வச்சாங்க. உண்மையா சொல்ல போனா இன்னைக்கு வந்து ஆம்பளைக்கெல்லாம் சக்தி இல்லை சார், பொம்பளைக்கு தான் சக்தியே. ஆதி காலத்தை எடுத்தாலும் நல்லா யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு கூட இப்போ காட்டுல ஒரு சிங்கம் இருக்குதுன்னு வச்சுங்க, எந்த சிங்கம் வேட்டையாடி வருது தெரியுமா?
பென்சிங்களா?
பாத்தீங்களா? ஆக மொத்தம்ல பொம்பளை சிங்கங்களை தான் வேட்டையாடுது, ஆம்பளை சிங்கத்துக்கு போடுது.
இல்ல இல்ல, ஆம்பளைங்க ஆடுதியா?
அது வந்து காவல்காரன் தான். அதுல அதிகபட்சம் ஆடுறது இல்லை, கம்முன்னு இருங்க. ஆடுது, அது தன் வேலைக்கு செய்யுது.
ஏதோ ஒண்ணுதான் ஆடுது, எல்லாமே இல்லை.
இதை காவல் காக்குது.
பெண் சிங்கம் தான் அதிகமா, பெண் சிங்கம் தான் வேலை.
இந்த பெண் சிங்கத்துக்கு காவலா நிக்குது, அது அடிச்சு கொண்டு வந்து இதுக்கு போடுது. அந்த மாதிரி ஆதி காலத்துல ஒரு ஒரு பெண்ணும் சம்பாதிச்சுன்னா ஆம்பளை தான் காப்பாத்துனாங்க. ஆனா அப்படியே பின்னாடி ஆம்பளைங்க என்ன பண்ணாங்க, பொம்பளை அடக்கணுன்றதுல எது ஏதோ காரணத்தை வச்சு மடக்கி தட்டி வச்சுட்டாங்க, உக்காந்துட்டாங்க. இவங்களும் என்ன பண்றாங்க, நாம சுகமா இருக்குது ஜாலியா உட்காந்து உட்காந்துக்கிட்டாங்க.
எங்க வீட்டுல அழகாக பொம்பளைங்களாம் ஏமாத்துறாங்க.
வீட்டுல அப்படி இல்ல சாமி, முதல்லதான் அப்படி இருந்தாங்க. வீட்டுல பொம்பளையில விட்டா ஆம்பளை தான் கஷ்டம்.
ஐயா, அதே மாதிரி வந்துருச்சு.
நாங்க ஒரு வேலைக்கு போறாங்க.
வரும் இப்ப கம்மி தான், இன்னும் வரல.
வேலைக்கு போயிட்டு வீட்டுல உட்காந்துட்டா வந்து
ஆஹ்
அது இன்னும் கொஞ்ச நாள் போகணும். இப்ப இல்ல, இன்னும் இல்லை, இப்பதான் ஆரம்ப ஸ்டேஜ் இருக்குது.
அவளுக்கு வேலையே.
ஆரம்ப ஸ்டேஜ் இருக்குது, அது பின்னாடி போகும்.
பேசுங்க அவசரமா. எங்க போறியா என்ன? இல்ல, ஐயா பேசிட்டு இருக்காரு, இது பேசுறது இல்லையா அப்போ?
ஐயா, அப்ப என்னங்கிறீங்க? இந்த இயக்கம் போதான் சக்தியோடதுன்னு சொல்ல வர்றீங்க.
பூமியில உண்மையிலே எல்லாமே இயங்குறது அத்தனையுமே சக்தி தான். இப்ப நீ ஒரு பொம்பளை, ஆனா உயர்கிறது நீ வந்து ஒரு சக்தி தான். நான் ஒரு ஆம்பளை, இந்த உருவம் தான் ஆம்பளையோட உள்ள நீ இயங்குறது பூரா சக்தி தான். இங்க உள்ள உக்காந்துக்கிறான் சிவம், உனக்குள்ள சிவம் உக்காந்துக்கிறான், ஆடாம அசாம உக்காந்துக்கிறான். இது புரிஞ்சுக்கிறது இல்ல. இது இந்த உலக இயக்கத்துக்கு தான் ஆணு பெண்ணோ இல்லையோ, உள்ள இருக்கிற பொருள் எல்லாமே இங்க இருக்கிற அத்தனை பொருளுமே பெண் சக்தி தான். எதுதான் இயங்குதா பெண்ணு, இயங்காதுக்கிறது ஆணு. அந்த தத்துவத்துல அந்த காலத்துல பொம்பளைங்களா வேலை செஞ்சாங்க, ஆம்பளைங்களா உக்காந்துருந்தாங்க.
ஐயா, சக்தி பெண்ணுக்கெல்லாம் சொல்றீங்க. சக்தி, ஆ சக்தி மொத்தமா சக்தி, அவ்வளவுதான்.
சக்தி தான் பெண்ணு. ஆஹ் சக்தி பத்தி அதுலயே தெரிஞ்சா தீ வந்துருச்சா?
ஆ தீச்சு போடுவாங்க.
ஆஹ்
ஐயா இப்போ இங்கே பாடம் வாங்கும்போது பார்த்தீங்கன்னா ஆர்வமாக வந்து பாடம் வாங்கிடுறோம்.
ம்
பாடம் வாங்குறது பார்த்தீங்கன்னா பல குழப்பங்கள்.
ம் ம் ம்
பாடம் நல்லா பண்றோமா, பாடம் நல்லா பண்ணலையா, நமக்கு ஹீட் ஆகுதா ஹீட் ஆகலையான்னு ஏகப்பட்ட குழப்பங்கள் வருதுங்கய்யா.
ம்
இதுக்கு வந்து என்ன பண்றதுங்கய்யா?
இல்லை சாமி, நாம் செய்ய வேண்டிய கடமையை ஒழுங்காக செஞ்சால் அது நடத்து தானாக நடக்கும். இப்போ மூச்சு ஓடி நிற்குது, நீங்களா இழுத்து விட்றீங்க. ஆனால் முதல்ல இப்படி கை வச்சோன்னா பாரு புசு புசுன்னு போச்சு. இப்போ வருதா பாரு, எப்படி நிறுத்துனீங்க?
ஆமாங்க, தானே பண்ண பண்ண தானே.
அதை தான் சொல்கிறேன். அது வந்து நீங்கள் பயிற்சி பண்ண பண்ண அது தானாகவே எல்லாம் மாற்றிக்கும். அதே உங்கள் உடம்பு சூடு அது உங்களுக்கு தெரியாது. நீங்கள் நல்லா பயிற்சி பண்ண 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 உங்களுக்கு சூடு ஏறும். ஆனால் அடுத்த உணவு உங்களுக்கு தெரியாது.
அடுத்து அதாங்க பக்கத்துல.
அடுத்து அதனால வந்து நீ வந்து எனக்கு சூடு ஏறல, சூடு ஏறிச்சு, எனக்கு இப்போ காற்று போகுது போல, இந்த வேலையே வேணாம். சொல்லி கொடுத்தாங்களா, இப்படி செய்யுன்னு சொன்னாங்களா, அந்த ஃபாலோ பண்ணி போக வேண்டியதுதான்.
ம்
பாருங்க உட்காந்துக்கிறாரு பாரு, இவர் என்ன பண்ணாரு, இங்க இருக்கிறவங்க என்ன பண்ணாங்க, இப்படிலாம் செய்யக்கூடாது, நல்லா இழுத்து இழுத்து விடுன்னாங்க.
ஆமாங்க.
இவர் இழுத்து இழுத்து விட்டாரு, கண்ணுக்கு வந்துருச்சு காத்தெல்லாம் அப்படியே இந்த மாதிரி ஆயிடுச்சு கண்ணு செவ செவன்னு. அன்னைக்கு நாங்கள் போலி வாரத்தில் உட்காந்துக்கிறோம்.
ஆ சரிங்க.
சீனிவாசா கண்டுபிடிச்சிட்டாரு தப்பா பண்றாங்க.
ம்
ஆனா நான் அவர் கண்ணை பார்க்கணும், நான் கண்ணை பார்த்துருந்தா தானே கண்டுபிடிப்பேன். அவர் பார்த்து இப்படி உட்காந்து கும்பல கும்பல உட்காந்துருந்தாங்களாம், அவர் கண்டுபிடிச்சாரு.
ஆ
அப்புறமா சொன்னா இப்படி சொன்னாங்க, இழுத்து இழுத்து விட சொன்னாங்க, இழுத்து விடணும். யார் இழுத்து விட சொன்னது என்ன? நான் சொல்லி கொடுத்தேன், அது என்னமோ நல்லது உண்மையை ஒத்துக்கினாரு. இல்லை நான் மாட்டேன்னு நிற்பேன். இந்த மாதிரி என் கூட இருக்கிறவங்களா இப்படி இழுத்து இழுத்து விட சொன்னாங்க, அப்படிலாம் செய்யக்கூடாது.
இல்லை
குரு என்ன சொன்னார் அது மாதிரி செய்யி, கவனிக்கு தான் சொன்னாங்க, இல்லை இழுத்து விட சொல்லல. எந்த மூச்சையும் நாமளே இழுத்து, ஆனா நீங்க அதை கவனிக்க கவனிக்க அது என்ன செய்யணுமோ அது தானா செஞ்சுக்கும். நீங்க பிறந்திருந்து சாவு வரைக்கும் எதுனா நடக்குது, அது தான வேலையை நடக்குது இல்லை. அந்த மாதிரி அதுவாக தான் சாமி பண்ணணும், நாமளா எதுவுமே செய்யக்கூடாது.
இப்போ
நல்லா யோசிச்சு பாருங்க, எந்த நீங்க தீட்சை உபதேசத்துல போனாலும் மூச்சை எந்த டிஸ்டர்பும் பண்ணாத. நீங்க நீ போற போக்குல போகும் சொல்றது தான் வந்து உண்மையானது.
ஆமாங்க.
அதை நீங்க வேற மாதிரி சொல்றது பிறகு உபாதியில மாட்டீங்கன்னு அவசரப்பட்டதான் நிறைய பேர். நீங்க எந்த இதுல வேணாலும் பாருங்க.
ஆமா, அது எல்லாமே மூச்சு தான், மூச்சு
நானும் புக்கு நிறைய புக்கெல்லாம் படித்தேன். நான் வந்து வேற இதுல போய் உபதேசம் வாங்கினேன்றது வேற. அந்த புக்கில் சாராம்சம் படிக்கும்போது மூச்சை இடையூறு பண்ணக்கூடாது, மூச்சை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, அது போற போக்குல நீ இடையில போகக்கூடாதுன்னு வருதோ இல்லையோ, நீ போய் மாத்து இழுத்துன்னு சொல்ல எங்கேயுமே சொல்லலை.
இப்போ அதான் இப்போ உணர்வு
நாம கவனிக்கிறது மட்டும்தான். இப்ப ஒண்ணும் இல்லை, உங்க இங்க தோற இங்க இப்ப எப்படி இங்க வருது, அந்த மாதிரி நீங்க ஆயிரம் நினைவு வந்தாலும் நீங்க உங்க மனசு வந்து அதை ஃபாலோ பண்ணி போகும்.
ரெண்டு உணர்வு ஃபாலோ பண்ணிக்கோங்க.
நீங்களா போக வைக்கக்கூடாது, ஆனா அதுவா போகும்.
ம் இப்போ ஏன் நம்ம என்னதான் இப்போ ஃபாலோ பண்ணுறதை விட ஒரு உட்காந்து நம்ம பண்ணும்போது பார்த்தீங்கன்னா எண்ணங்கள் தான் அதிகமாக வந்துக்கிட்டே இருக்குது.
அது நீங்க அந்த அளவுக்கு செஞ்சு வச்சுக்கிறீங்க சாமி.
ஆ
நீங்க அந்த காலத்துல செஞ்சீங்க, இப்ப அது உங்களை வச்சு செய்யுது, அவ்வளவுதான் விஷயம்.
அதான்
ஐயா சொன்ன மாதிரி சொன்னா அது நல்லா புரிஞ்சுக்கலாம். நாம ஏற்கனவே என்ன வளர்ந்து வச்சுக்கிறோம், இப்ப வந்து நிக்குது.
இது இது ப அந்த இந்த யோகம் பண்ண பண்ணதான் அது குறையும்.
பண்ண பண்ண அது அது நீ யோக பயிற்சி பண்ண பண்ண உங்களுக்குள்ள ஹீட்டு, அதாவது வந்து இப்ப நம்ம யாகம் நடத்துறோம்ல, யோகம் நடத்தும் போது வந்து நெருப்பு போடுறோம்ல, நெருப்புல போட போட ஏறி ஏத்த அந்த யாகமே பண்ணாத விட்டுட்டா அவன் எது வேலை நெருப்பு அவிஞ்சு போயிட்டா சாம்பலாயிட்டா.
நம்ம இது எதுவுமே
அந்த மாதிரி நீங்க பயிற்சி பண்ண பண்ண எல்லாமே எவ்வளவு போட்டாலும் எரிஞ்சு காலி ஆயிடும். அந்த மாதிரி நீங்க நல்லா பண்ண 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 உங்களுக்குள்ள ஒரு நெருப்பு உருவாகி உங்க எண்ணெய் அலைகள்லாம் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா பஸ்பம் பண்ணி கடைசியில ஒண்ணுமே இல்லாத உக்காந்துக்கிங்க. அது வந்து ரொம்ப நாள் ஆகும், எடுத்தோன்னே வராது. இப்ப ஒண்ணு இல்ல, காலையில இருந்து இப்ப ஒரு நாளைக்கு இருபத்தி நாலு மணி நேரம், இருபத்தி நாலு மணி நேரம் இங்க சாதாரண உட்காந்தீங்கன்னா இருபத்தி நாலு மணி நேரம் உங்களுக்கு ஒரு எண்ணெய் கூட வராது, கம்முன்னு இருப்பீங்க. அதே பஸ்ல போனீங்கன்னா அங்க வந்து ஏதோ பாட்டாவோ இல்ல ஒண்ணு பேசுறதுலயோ இல்ல எதுனா கண்ணுல பாக்குறதுலயோ ஏதோ ரூபத்துல ஒரு ஒரு எண்ணங்கள் வந்து உங்களுக்கு சேரும்.
பாட்டு போட்டு பாட்டு பாடுறது ஏதோ
வீட்டுல போய் பாடம் பண்ண உட்காந்தீங்கன்னா அத்தனையும் அந்த எல்லாம் சேர்ந்து மிச்சம் மிச்சம் அந்த மனசு வந்து தூண்டி விடும். அப்ப என்ன பண்ண, அதெல்லாம் ஒண்ணு ஸ்டோரேஜ் தானே. இப்ப நீங்க அங்க பார்த்து எப்பயோ பார்த்துருப்பீங்க, எப்பயோ செஞ்சிருப்பீங்க, ஆனா உட்காந்து போது வருது இல்ல. அந்த மாதிரி இப்ப இவ்வளவு வயசுல எத்தனை பேரை பார்த்துருப்பீங்க, எவ்வளவு பண்ணிருப்பீங்க, அது போன ஜென்மம், அதுக்கு முன்ன ஜென்மம், அந்த ஜென்மத்துல எவ்வளவு பார்த்துருப்பீங்க, அது எல்லாமே வரும். அது கொஞ்சம் கொஞ்சமா தான் நம்ம செய்ய செய்ய தான் அது ரிமூவ் தானாவே கழியும். அதுக்கு தான் சொல்ல மூலமா குளத்திலே முளைத்தெறிந்த கோரையை காலையிலேருந்து நாலு கட்டு அறுப்பேன் ஐயா சொன்னார் பார்த்தா. டெய்லி நாலு நாலு கட்டு அறுத்துனே இருந்தா அது ஒரு நாளைக்கு காலி ஆயிடும். இன்னைக்கு நாலு கட்டு அறுத்துட்டு பத்து நாளைக்கு விட்டா திருப்பி ஒண்ணு முளைஞ்சிக்கும், திருப்பி நாலு நாள் செஞ்சுட்டு திருப்பி விட்டா திருப்பி முளைஞ்சிக்கும்.
ம்
அது வளர்ந்துன்னு டெய்லி செஞ்சுனே இருந்தா அது உங்களுக்கு காலி ஆயிடும். அதே மாதிரி இந்த குளத்துல ஒரு கதை சொல்லுவாரு, குளம் இருக்கும், குளத்துல பாசி இருக்கும், கல்லு தூக்கி பண்ண ஒரு விலகும், விட்ட உடனே திருப்பி மூடிக்கும், திருப்பி இன்னொரு கல் பண்ண முளைக்கும், திருப்பி வந்து மூடிக்கும். அந்த மாதிரி நமக்குள்ள அந்த அந்த அழுக்கு வந்து நிறைய இருக்குது உள்ள, நமக்குள்ள நல்ல பொருள் இருக்குது. இருந்தாலும் மேல இருக்கிற அந்த ஆசைன்ற கோர புல்லு அந்த அசிங்கெல்லாம் வந்து மாட்டின்னு கல் அடிச்சுனே இருக்கணும். ஒன்று அடிச்சு ஒன்று ஒன்று அடிச்சுனே இருந்தால் அந்த வேலைக்கு அப்படியே பிரிஞ்சு போயிட்டா சுத்தமான தெரி தெரியும். ஆனா அது எவ்வளவு நாள் ஆகும் தெரியுமா? எடுத்த உடனே வந்துருமா? எல்லாத்துக்கும் நேரம் காலம் கொடுக்கணும். சின்ன குட்டியா இருந்தா சீக்கிரம் தெரிஞ்சிடும், பெரிய குட்டியா இருந்தா நாள் ஆகும் தெளியறதுக்கு.
ம்
அதுக்கு தான் அதுல அந்த மகா பெரியவரா இல்லை ஏதோ ஒருத்தர் தான் சொல்லுவாரு, ஒரு குட்டை அது அவங்கவுங்களுக்கு தான் தெரியும்.
அப்ப நம்ம பெரிய குட்டியா சின்ன குட்டியா
கடல்
உங்களுக்கு இப்ப பாடம் வாங்கி இப்போ ஒரு பத்து வருஷம் ஆகுதுன்னு வச்சுங்க, இப்ப என் மனசுல எந்த இது எதுவுமே இல்லைன்னா இப்ப சின்ன கொட்டை, இன்னும் கலங்கினு இருந்துச்சுன்னா பெரிய கொட்டை. அது அவங்கவுங்களுக்கு தான் தெரியும், இந்த மாவுக்கு சொல்ல முடியாது.
நம்ம கர்ம வினைகளோட குட்டை தான் பெ- பெருசு சின்னசுன்னு சொல்ல வர்றீங்களா?
பொறுத்து. ஆமா, எண்ணெய் அலைகள் அதிகமா வந்துச்சுன்னா பெரிய குட்டை, எண்ணெய் அலைகள் கம்மியானா சின்ன குட்டை. எண்ணெய் அலைகள் என்ன குட்டையே இல்லை.
ஆ குட்டை குட்டை தான்.
குட்டி இல்லை, நம்மளும் அங்கே இல்லை.
ஆ
எங்கேயும்
குட்டையில தண்ணி இல்லை,
தண்ணி இல்லை. தண்ணி இல்லைங்கும் போது நம்மளும் இல்லை.
குட்டைன்னு ஒண்ணு இருக்கும், மனசுன்னு ஒண்ணு இருக்கும். இந்த வத்தி போன தண்ணி மாதிரி உள்ள ஒண்ணு இருக்காது.
தண்ணி சுண்ட காய வைக்கணும். அப்ப
ஆமா, அதான் இப்போ ஒரு குட்டையில தண்ணி கொஞ்சமா இருக்குது, வெய்ய காத்த நல்லா வெயில் அடிச்சுன்னு அந்த தண்ணி எங்க போச்சு? அந்த உங்களுக்கு இருக்கிற தண்ணியை நீங்க நிறைய சூடு பண்ணி காலி பண்ணுங்க. புரிஞ்சுச்சா? இப்போ
எங்கேங்க சூடு பண்ணி உட்காந்தாலும் மழை பெஞ்சு கெடுத்துருதே.
நீங்க ஏன் மழை பெய்ய விடுறீங்க?
நானும் காலையில எந்திரிச்சு நானும் பத்து வைக்கிறேன் பத்து வைக்கிறேன் பத்து வைக்கிறேன்
நீ நீ மழை பெய்ய விடுறதே தப்பு.
அப்படி ஆயிடுங்க. நம்ம நான் இப்போ பாடம் பண்ணல நீங்க சொன்ன மாதிரிங்க நம்ம இப்போ ஒரு பா அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு நம்ம இன்னைக்கு பாடம் பண்ணி ஆகணும்டா அப்படின்னு சொல்லி எந்திரிக்கீங்க.
அன்னைக்கு நீ செய்யவே மாட்டேன்.
செய்யலை, செய்ய முடியலைங்கய்யா.
அதுக்கு தான் சாமி நீங்க காலைல எழும்போது எழும்போது அந்த பாடம் பண்ணுன்னு ரிலாக்ஸா எழுங்க.
ஆ
நான் பாடம் பண்ணு யாருமே எழாதீங்க. இன்னைக்கு பாடம் பண்ணு எவன் எழுறானா அவனாம் பாடமே பண்ண முடியாது. நான் இன்னைக்கு செய்யறேன், முடிஞ்ச வரைக்கும் செய்யறேன். இன்னைக்கு ஒரு பத்து நிமிஷம் செஞ்சா போன மாதிரி அரை மணி நேரம் உட்காந்துருப்பீங்க. இன்னைக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் ஆன மாதிரி ஒரு மணி நேரம் உட்காந்துருப்பீங்க. இன்னைக்கு ஒரு மணி நேரம் உட்காந்து உட்கார தலைகள் நேரம் ஒரு மணி நேரம் உட்கார முடியாது.
உட்கார்ந்த உடனே
அதனால வந்து அதுக்கு தான் சொல்றேன், நீங்களா எதையும் இப்படிதான் பண்ணும் ஒரு திட்டமே இடாதீங்கன்ற.
அதான் இப்ப என்னன்னா இப்ப அதாவது முன்னாடியே நம்ம கற்பனை பண்றது இந்த பாடத்தை ம்
நடக்காது, எதுவுமே வேலை ஆகாது. இதுல வந்து முக்கியமா இருத்தல்.
பொறுமை காத்திருத்தல் அதான். இப்ப நிறைய பேர் காத்திருத்தல் இல்லாம நம்ம உடனே நிறைய பாடம் பண்ணணும்.
ஆமா, அவங்க தான் காணாம போயிடுறாங்க. இப்போ இப்போ காத்திருத்தல் இல்லைன்னாவே அவங்க இந்த பாதையில் நிக்க முடியாது, ஏதோ ஒரு பக்கம் காணாம போயிடுவாங்க.
அதான் ஏதோ ஒரு ஆசை வருது, நம்ம பண்ண முடியல, நம்ம வேகமா பண்ணணும், ஏதோ ஒரு ஆர்வங்கள் வந்து அவங்களுக்குள்ள வந்துகிட்டே இருக்காது. சரியா தவறாங்க.
இல்ல அது வந்துட்டே இருக்கும். அதை நம்ம ஏற்கனவே செஞ்சு வச்சிட்டோமே. இப்போ ஒண்ணும் இல்லைப்பா, ஊருக்கு போற நீ நல்லவனா இருந்தா நாகராஜ் நல்லவன், நாகராஜ் நல்லவன், நாகராஜ் நல்லவன் ஊரெல்லாம் சொல்லுப்பான். ஒரு தப்பு நினைக்க நாகராஜ் கெட்டவன், நாகராஜ் கெட்டவன். அந்த நாகராஜ் நல்லவன்றது உன் மனசை பாதிக்காது.
ஆமாங்க.
நாகராஜ் கெட்டவன் நாகராஜ் கெட்டவன்றது உன்னை எவ்வளவு பாதிக்கும் தெரியுமா? இப்ப நம்ம அந்த மாதிரி நல்ல கெட்டவனா பண்ணிட்டு வந்துட்டா எல்லாம் கெட்டவன் கெட்டவன் சொல்லிக்கிறான், உக்காந்துக்கிற முடிஞ்சு. ஐயோ என்னடா இப்படி வருது, ஏன்டா இப்படி வருது, என்ன செஞ்சது வருது,
இப்ப என்னதான் நம்ம அதை வந்து நினைக்க கூடாது அப்படின்னு நினைச்சா கூட
நினைக்க கூடாதுன்னு இல்லை. நீ பயிற்சி மட்டும் பண்ணுங்க, அது ஒரு நாள் காணாம போகும்.
அது அது தானா தானா மாறிடும்.
உள்ள அந்த அந்த உள்ளுக்குள்ள போய் நீங்க சூடு ஏத்தி ஏத்தோ உள்ளுக்குள்ள இருக்கிற அந்த ஒவ்வொன்றா இருக்கிற அந்த எண்ணாலைகள் ஒவ்வொன்றா ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா எரிஞ்சு காலியாக போகும், காலியாகும்.
எரிஞ்ச கிடையாது.
அது வரைக்கும் ஒன்று.
ஆனா வந்தா வந்துட்டு போது நம்ம நம்ம செய்யற வேண்டிய கடமை காலையில எழுந்திரிச்சு நம்ம எப்போ அதை செய்ய வேண்டிய கடமை
ஆமா, சரி சரி சரி. அதான் டெய்லி எழுந்தியா பசியை தான் சாப்பிட்றல, அது ஒரு பசி,
டெய்லி வந்து உக்காந்துக்கிறோம், உட்கார்றோம், அவ்வளவுதான்.
அதாங்க.
ஆ.
அது ஒரு பசி. பசி சாப்பாடு போடுற மாதிரி எழுந்து பார்த்து பண்ணிருக்கு.
ம் அப்ப நடக்கிறது பலன் பலன் எல்லாம் அதல்ல, நம்ம எதையுமே எதிர்பார்க்காம எதிர்பார்ப்புங்கிறத இருக்கக்கூடாது.
அது பலன், நமக்கு பலன் எதுக்கு? ஆஹ் அதுக்கு தான் சொன்னாங்க, பலனை எதிர்பார்க்காத கடமையை செய்யுன்னாங்க.
அது
அது இதுக்கு தான் சொன்னாங்க, காத்தால எழுந்து நீ பார்த்த பண்ணு, பின்னாடி உனக்கு பலன் ஒரு நாள் கிடைக்கும்னாங்க. இப்பயே வேணும், இப்பயே வேணும்.
இப்ப அப்படி நாங்க என்ன நினைக்கிறனாலதான் இந்த பா பாதையில் நாங்க சரியா சிலர் போக முடியாது.
போக முடியாது, போக முடியாது, உண்மையில போக முடியாது.
காரணம்.
ஏதோ நீ எதிர்பார்த்தாவே போக முடியாது. இன்னைக்கு இப்ப நல்லா யோசிச்சு பாருங்க, இன்னைக்கு பயிற்சி செய்றீங்க.
ம் ம் நாங்க வந்து ரெண்டு வருஷம்.
இப்ப எத்தனை வருஷம் ஆகுது நீங்க வந்து? ரெண்டு வருஷம் ஆச்சு. இப்ப வரைக்கும் ஒன்றும் தெரியல.
ம்
ஏன்னா என்னென்னமோ பண்றாங்க, எது சித்து விளையாட்டா விளையாடுறாங்க, எனக்கு ஒண்ணுமே தெரியல நினைச்சா, ஒண்ணுமே தெரியலன்னு நீங்க மனசுல வந்துட்டா நீ பாடம் பண்ண மாட்டீங்க.
ம் ம் இல்லை அதுதான் அந்த எண்ணங்கள்
இல்லப்பா, நீ உண்மையா சொல்ல போனா இது என்னைக்கோ ஏதோ நடக்கும் அப்படின்னு எதிர்பார்த்தா அது கண்டிப்பா அதுக்கு ஒரு பலன் கிடைக்கும்.
இல்லைங்க. இப்போ இப்போ ஒரு சில ஒரு விஷயங்கள் சில விஷயங்கள் நமக்கு புரியாம எல்லா குருமாருமே நம்ம ஆன்ம இந்த ஆன்மாவை பத்தி தெரியும்.
இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ இப்போ நம்மது வந்து ராஜயோகம்னு சொல்றாங்க, இதுதான் நமக்கு முக்கியம்னு சொல்றவங்களும் இருக்கிறாங்க.
ஆமாங்க. ம்.
இப்போ இது விட்டு சித்த வித்தைன்னு ஒண்ணு இருக்குது, இது அதோட ஈஸியாகுதுன்னு போறவங்களும் இருக்கிறாங்க.
ம். ம்.
இப்போ அது விட்டு பாட்டு சித்தன் ஒண்ணு, குயில் குத்து மயில் குத்துன்னு சொல்லி ஒரு அது ஒரு இது போகுது. அது வந்து இந்த குயில் மாதிரியே மயில் மாதிரியே கத்துவாங்க, அது ஒரு யோகங்குது. அப்புறம் இன்னொன்று வந்து இன்னொருல வந்து வாசி யோகம்னு ஒன்று இருக்குது, இன்னொன்றுல வந்து பரம்பொருள் யோகம்னு இருக்குது, இன்னொன்று இந்த மாதிரி நிறைய யோகங்கள் இருக்குது.
சரிங்க. ம்.
அவங்க உனக்கு என்ன பண்றான், இங்க வந்தோன்னா ஐயோ இது பயங்கர கஷ்டமா இருக்குது.
ம்.
இப்போ நான் போ குரு கிட்ட போகும்போது திருப்பூர்லேருந்து ஒருத்தன் வந்தான்.
சரிங்க.
பேர் வந்து தீபக், தீபக் ராஜா தீபக்னு பேர்.
சரிங்க.
அவன் என்ன பண்ணா வந்துட்டு, ஏங்க இது இதை விட உங்களுக்கு இந்த பாட்டு சித்தது நல்ல ஈஸியாக இருக்குது வாங்க சாமி. இல்லைப்பா நல்லதே கெட்டது நான் ஒரே குரு பிடிச்சிட்டேன், எனக்கு போதும் நான் வரலன்ட்டேன்.
ம். சரிங்க.
அவன் வந்து அங்கே போயிட்டு அந்த நல்ல ஈஸியாக இருக்குதுன்னு கற்றுக்கின்னு திருப்பி அதுக்கு போய் நினைச்சுன்னா இதை விட்டு இன்னொரு ஏதோ இதுன்ட்டு அங்கிட்டு அவங்க இன்னொருத்தக்கு போயிட்டான்.
ம். ஆ.
முதல்ல இங்க நித்யானந்த சாமிகிட்ட ஒரு உபதேசம் இந்த மாதிரி ரெண்டு உபதேசம் வாங்கினா, அங்க போய் அந்த பாட்டு சித்தர்னு சொல்லி அந்த ஆள்கிட்ட ஒரு உபதேசம் வாங்கினா, அங்க விட்டு இன்னொரு இடத்துக்கு போனா இப்ப போனா இன்னும் இன்னொரு இடத்துக்கு தேடி போயினுங்கிறான்.
சரிங்க.
இப்ப ரீசனா எனக்கு தெரிஞ்சு அவன் வந்து அப்படி சுத்தினே இருக்கணும்னு விதி.
இல்ல இல்ல அதுதான் கேட்குறேன். போயிட்டே இருக்காங்க. ஆ.
இந்த சொன்னாங்களே அங்காடி நேரமே சுத்தினே இருக்கணுமே, என்ன பண்ண முடியும்?
ம். ஒண்ணும் பண்ண முடியாது.
எதுவுமே கிடைக்காது.
நான் நானும் எதுவுமே கிடைக்காதுங்க. இல்ல அதான்.
ஒரே இடத்துல வந்து என்ன ஒண்ணு கிடைக்குமில்ல.
ம். ஒண்ணு நமக்கு வேணும்.
அதுக்கு தான் ஒன்றை பிடித்தவருக்கு உண்மை வாசம் ஐயா சொன்னாரு.
ஆமாங்க.
ஒன்னை பிடிச்சா மட்டும் தான் கிடைக்கும், ஒன்பது பிடிச்சா எதுவுமே கிடைக்காது.
ம்.
அந்த ஆனா ஒவ்வொன்றும் ஈஸியாக்கிற மாதிரி இருக்கும்.
அதுக்கு
இப்ப ஒண்ணும் இல்லை, நம்ம வாத்தியார் வந்தார்ல, என்ன வாத்தியார் வந்தார்ல, நம்ம வாத்தியார் அவருக்கு ஒரு பத்து இருபது குருக்கிறாரு.
ஈ இப்போ போனார்ல. பத்து இருபது.
ஆமா, மிச்சமா கூட குறையாது.
ஆ சரிங்க.
அதே மாதிரி எல்லா யோகமும் அவருக்கு தெரியும்.
நல்ல வேலை.
ஆ சரிங்க.
எல்லா யோகத்தையும் பார்த்தீங்கன்னா பிச்சு எடுத்து பேசுறாரு.
அவர் வாத்தியார் இருக்கிறாருல்ல, எல்லா சப்ஜெக்ட் வேற பாடம் எடுக்கணும்.
ஆமா,
அதனால அவருக்கு எல்லா குரு அதுல
அந்த மாதிரி இப்ப அவர் எல்லா குருவும் போயிட்டு இப்போ ஒரு குரு ஒரு ஃபாலோ பண்ணி போறாரு.
சரிங்க.
ஆனா அவரு அவரு உண்மையா சொல்ல போனா ஏறக்குறைய ஒரு ஒரு நாற்பது ஐம்பது வருஷமே தேடுறாரு. இப்போ ஒரு லெவல் ஆகி உக்காந்துக்கணும்.
தேடுறாரு. ஆ சரிங்க.
ஏன் உட்கார முடியல? இவர் உரெல்லாம் சுத்தின்னு வரணும், இப்படிலாம் அலைஞ்சிட்டு ஒரு தலை உட்காரணும் விதி இருந்தால் அது அலைஞ்சிதான் ஆகும், யாருக்கு எதுவும் அமைஞ்சிடாது.
இல்லை அதுதான் கேட்குறேங்க. ம். ஆ அதாங்க.
ம், எல்லாமே கர்மா விதி தான் சாமி.
அதான் அதை கர்ம விதி. அது நம்ம வந்து எதையும் இப்போ போகிறது போ அதை நம்ம வந்து எதையும் வந்து எதையுமே நம்ம சொல்றது கிடையாதுங்க.
ஆமா, நம்ம கையில கிடையாது, நம்ம கையில கிடையாது.
அவனுக்கு என்ன நடக்கணும்னு இருக்கோ அது கண்டிப்பாக நடக்கலைங்க.
இங்க ஒரு அம்மா சேலத்துல இருந்து வந்துச்சு, உங்களுக்கு தெரியும் விஜயம்மா.
ம். ஆ சரிங்க.
எனக்கு குருவை தொட்டா எனக்கு ஏல, இது எனக்கு செத்தாலும் முதல்ல அவர் தான் அனுப்பிச்சு.
ஆமாங்க.
இப்ப டோட்டலா தூக்கி வீசாட்டு வேற ஒரு ஒரு கெட்டியா பிடிச்சிக்கிச்சு.
ஆ இல்லை அதான் அது மாதிரி செய்யறது சரியே தவறா.
ம், என்ன பண்றது சொல்லுங்க?
அப்புறம் அப்படிப்பட்ட குரு கிட்ட.
ஏன்னு இப்போ ஒரு இதான் சொன்னேன், எல்லாம் சாமி சுயநலம் சாமி. நான் கூட யோசிச்சு பார்த்து சுயநலம் தான்.
ம்.
இப்போ இவங்க கூட பேசி நான் செலவு வைக்கிறேன், என்ன அந்த பண்ணுங்க சார், சுயநலம் தானே. இப்போ வரைக்கும் என் சொந்த செலவா நான் பண்ண, என் சொந்த செலவு பண்றது பண்ணினே இருக்கிறேன்.
ஆமாங்க.
அதுக்கு மேல ஆசை இதெல்லாம் செய்யணும்னு வருது இல்ல.
ஆமாங்க.
இந்த மாதிரி இந்த குரு விட்டு அங்க பண்ண எனக்கு கிடைக்குமா, அது விட்டு அங்க பண்ண இங்க கிடைக்குமா? இங்க எல்லாருக்குமே ஆசை தானே, ஆசை தானே இப்படி எல்லாம் பண்ண வைக்குது.
ஆமாங்க.
ஒரு மனுஷனும் நல்லதோ கெட்டதோ செய்யறதுக்கு பின்னாடி அனைத்தும் ஆசை.
ஆ சரி. ஆமாங்க.
அப்ப ஒண்ணுமே பண்ண முடியாது.
ஆசையெல்லாம் வேணாம், நம்ம ஒரு அமைதியான வாழ்க்கை வாழணும் தான் இங்கே வர்றேங்க ஒரு குருவை தேடி.
மனுஷனா பிறந்த ஆசையே இல்லைன்னு சொன்னா பொய்
இல்லைங்க, இல்ல அடிப்படை அதுதானே.
நீ தேடி வர்றதே ஆசைதான்.
இல்ல.
இப்ப இங்க வரீங்க, ஆசைக்கு தான் வந்தேன்.
ஆமாங்க. ஆமாங்க, நல்லா இருக்குது, போய் இன்னும் ஒரு நாள் நிம்மதியா இருக்கலாம் அப்படின்னு ஒரு ஆசை.
ஏதோ ஒரு ஆசை, ஆசைன்னு ஒண்ணு இருந்தெல்லாம் ஆசை இல்லைன்னா எங்கேயுமே எந்த வேலையுமே செய்ய முடியாது.
ஆமாங்க. அதுதான் இந்த பாதையில இருக்கக்கூடாது இல்லைங்க.
இல்லை, நீ இப்ப வந்து கடவுளை பிடிக்கணுன்ற ஒரு ஆசை, அது நியாயமான ஆசை.
ம். ஆமாங்க.
கடவுளை நான் வச்சுக்கணும்னா இப்போ ஒண்ணு கடவுளை பார்க்கணுன்றது ஒண்ணு, கடவுளை என்ன பிடிச்சி வச்சுக்கணும்னா அது பேராசை தானே.
இல்ல நியாயமான ஆசை. ஆமாங்க. அது அது முடியாது இல்லைங்க.
அப்படிதான் நம்ம அதான் சொன்னேன், நம்
மோர் மோர் ரசம் ரசம்.
வா சாமி, என்னண்ணா இன்னொரு டைம் எடுங்க.
உங்களை மட்டும் எடுங்க. இந்த.
அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி அன்று நமது தர்மபுரி ஆசிரமத்தில் உபதேசம், அன்னதானம் மற்றும் ஆன்மீக வகுப்பு நடைபெறும்.